ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம காராசேவ் செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
சாதாரணமாயிடும் அப்படியே.
அதுக்கு வந்து நம்ம வந்து கடலை மாவு, பாக்கெட் மாவு தான் வாங்கியிருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கடலைப்பருப்பு வாங்கி காய வச்சு அதை கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். ஆனால் நான் வந்து பாக்கெட் மாவு தான் வாங்கியிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து அந்த மாவில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறோம், வெறும் மிளகாத்தூள். அப்புறம் இப்போ என்ன பண்ணுறோம்னா நம்ம வந்து மிளகு வந்து நம்ம இடிச்சுக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகு,
நாங்க வந்து தட்டை செய்றோம்.
உங்களுக்கு வேணும்னா நீங்கள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நிறைய மாவுனா 2 ஸ்பூன், கம்மி மாவுனா 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து 1/2 கிலோ மாவு எடுத்துருக்கிறேன். அதுக்கு 2 ஸ்பூன் மிளகு எடுத்துருக்கிறேன். அதை வந்து நான் அந்த இடிகல்லில் வச்சு நல்லா இடிச்சுக்கிறோம். கொஞ்சம் வந்து ஒன்றும் பாதியமாக இருந்தால் தான் அது நம்ம நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடித்து சாப்பிடையில. ரொம்ப நைஸாக மிக்சியில் போட்டு அடித்தோம்னா அது நல்லா இருக்காது மிளகு. அதனால் இப்படி வந்து நம்ம இடிச்சுக்கிறோம். இப்போ வந்து நம்ம வந்து அதில் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறோம். அதையும் சேர்த்து நல்லா கொர கொரன்னு இடிச்சுக்கிட்டு இப்போ நல்லா ஒன்றும் பாதியமாக நல்லா வந்துருச்சு பாருங்கள். அதையும் நம்ம அந்த மாவோட கலந்துக்கிறோம்.
முழு மிளகாய் இருந்துச்சுன்னா நம்ம வந்து அந்த இடியப்ப கட்டையில் போட்டு நம்ம புழிஞ்சு விடையில் அது போய் அடைச்சிக்கும் அந்த ஓட்டையில். அதனால தான் மிளகை வந்து ஒரு ஒன்றும் பாதியமாக இடிச்சுக்கிறோம். இப்போ நான் வந்து டால்ட்டா வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க.
கேமராமேன் எப்ப ஆன? பட்டாசு வாங்கிட்டியா? பேசுறியா? அது பாட்டு பேசி தான் போடுவாங்க.
இப்போ டால்ட்டா எடுத்து
கரெக்டாக எடுக்கிறியா?
ஆ, கரெக்டாக இருக்கிறாங்க.
ம்.
யாரை நினச்சிங்க எங்களை மாதிரி தான் தண்டவன்.
டால்ட்டா ஊற்றி பிசைஞ்சோம்னா கொஞ்சம் நல்லா
வாங்கிட்டோம்.
கிரிப்ஸி சாரி மொறுமொறுன்னு இருக்கும்.
பிடிக்கல.
மொறுமொறுன்னு வர்றதுக்காகத்தான் அந்த டால்ட்டா ஊற்றுறது. அது வந்து நம்ம எந்த மாவு பிசைஞ்சாலும் நல்லா அந்த டால்டா இருந்தாலும் சரி, நெய் இருந்தாலும் சரி, தண்ணியாக இருந்தாலும் சரி, என்ன இது பண்ணாலும் நல்லா நம்ம பிசையணும். அப்போ தான் அது அந்த சாஃப்டே கொடுக்குது, அந்த மொறு மொறு சாஃப்டே கொடுக்குது.
குலோப் ஜாம்லமா பால் மட்டும் ஊற்றி பிசைஞ்சு இது பண்ணி வைக்கிறாங்கம்மா.
அதனால் நல்லா பிசைஞ்சுக்கோங்க.
ம்.
ஜீரா மட்டும். நீங்கள் எப்படி செய்வீங்க?
தண்ணி ஊற்றினேன் சுடுதண்ணி.
இப்போ டால்ட்டா ஊற்றி பிசைஞ்ச உடனே நம்ம என்ன பண்ணுறோம்,
அவ்வளோதானா? நான் பண்ணவா?
என்ன?
நான் பண்ணவா?
இல்லை.
குலோப் ஜாம் யாரும் சாப்பிட முடியாது, அதான் பண்ணி. காசு எங்கே எடுத்து சொல்ல.
தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறோம்.
ஆ.
ஆ சரி.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே பிசைகிறோம். அப்புறம் அந்த டால்டா ஊற்றுனதுக்கு அதுக்கும் நமக்கு வந்து தண்ணி ஊற்றி பிசையல பிசையல அந்த
கை கழுவுனீங்களா?
கையில் வந்து நமக்கு ஒட்டாது.
ஹைஜீனிக் முடியல.
அதுக்காகத்தான் இப்போ வேணுன்ற கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கிட்டு வரணும்.
பாஸ் பண்ணு.
இப்போ இந்த பதத்துக்கு வந்த உடனே
ம். கொஞ்சம் தோசை போ.
நல்லா சாஃப்டாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இந்த பதத்துக்கு வந்தோடனே நம்ம என்ன பண்ணணும்,
ஆ, ஆஃப் பண்ணு வீடியோ.
இடியப்ப கட்டையில் இப்போ சேர்க்குறோம்.
நீங்கள் இடியப்பக்கட்டை இல்லைன்னா ஜல்லி கரண்டி இருக்குல்ல, அதில் வச்சு அப்படியே தேய்ச்சிங்கன்னா அதுவும் காராச்சேவ் மாதிரி. ஆனால் சின்ன சின்னதாக வரும். இது வந்து நமக்கு பெருசாக ரவுண்டாக வரும். அது நம்ம சேப்புக்கு ஏற்ற மாதிரி உடச்சிக்கலாம்.
நல்லா போட்டால்
ஜல்லிக்கரண்டியில் வச்சு பண்ணோம்னா சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக வரும். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க.
டாட்டா. மல்லேஷ். என்ன மறுமொழி?
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்திருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இல்லை, வேணாம் வேணாம், இதே காமிச்சுக்கிறேன்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்லா சாஃப்டாக வந்துருச்சு பாருங்கள். Thank you friends.